வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி. அவசர சிகிச்சை பிரிவில் ரணில் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றம், அரசியல்வாதிகள் படையெடுப்பு, வீட்டிலிருந்து உணவு கொண்டு வர அனுமதி என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருக்கிறது. அதே போல் இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் இதனை அடிப்படையாக வைத்து வருகிறது. தனது பதவி காலத்தில் அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில் இருபத்தி ஆறு வரை விளக்கமறியலில். வெலிக்கடை சிறைச்சாலையில் சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் ஐசியூவில் அனுமதி என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை காணலாம். ஏனைய sinhala பத்திரிகைகளிலும் நேற்று தினம் ஞாயிறு பத்திரிகை நேற்று தினம் வந்திருப்பதன் காரணத்தினால் அவருடைய கைது தொடர்பான செய்திகள் தான் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். மௌபிம பத்திரிகை, திவயின பத்திரிகை, இன்றைய லங்காதீப, அதே போல் அருண உள்ளிட்ட சகல பத்திரிகைகளிலும் அவருடைய அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். மௌபிம பத்திரிகை රජයට කෝටි එකමාරකට පාඩු වඩා පාඩු කැලයි චෝදනා රනිල් රිමාන්ඩ් නඩු පැය හතක් ඇදෙයි අගෝස්තු විසිහය දෙක් රිමාන්ඩ් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். எனவே நான்கு நாட்களுக்கு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதாகத்தான் இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருக்கிறது. ரணில் தவஸ் ஹத்தராக் அத்துலட்ட என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையும் ஞாயிறு பத்திரிகைகள் அது தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருப்பதை பார்க்கலாம். எனவே தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று பிற்பகல் அனுமதிக்கப்பட்டார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவசர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னதாக அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தி தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டதை அடுத்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அழைக்கப்பட்டிருந்தார் ரணில் விக்ரமசிங்க. வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் காலை ஒன்பது மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியதை அடுத்து சுமார் நான்கு மணி நேரம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டன. அதன் பின்னர் பிற்பகல் ஒன்று பதினைந்து மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி விசாரணை பிரிவின் மூன்றாம் இலக்க பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் நளிர் ஹேரத்தினால் அவர் கைது செய்யப்பட்டார். எனவே பின்னர் அவர் பிற்பகல் மூன்று மணி அளவில் கோட்டை நீதவான் நீதிமன்றில் நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணை கோரிக்கைகள் வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டன. எனவே ஈற்றில் பிணை அனுமதியை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கு நான்கு மணி நேரம் விசாரணைகள் அங்கு ஒத்திவைக்கப்பட்டு இறுதியில் ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவை அடுத்து ரணிலுக்கு கைவிலங்கிடப்பட்டு அவர் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். எனவே நேற்று முன்தினம் பத்து நாற்பத்தைந்து மணியளவில் சிறைச்சாலை கொண்டு வரப்பட்ட ரணில் விக்ரமசிங்க மருத்துவர்களின் பரிசோதனைகளை அடுத்து சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த வைத்தியசாலையில் அவருக்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்தபோதும் குருதி அழுத்தம், நீரிழிவு ஆகியன உயர்வான நிலையில் இருந்தமையினால் ரணில் விக்ரமசிங்கவை தேசிய வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
எனவே இதற்கிடையில் நேற்று பின்னிரவில் நாடு திரும்பிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று காலை ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். அவர் தலையணையை, பழங்கள் உள்ளிட்ட பொருட்களையும் எடுத்து சென்றிருந்தார். அவரை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சென்று நலன் விசாரித்தார். தொடர்ந்து முஜிபுர் ரஹ்மான், நளின் பண்டார, ரவி கருணாநாயக்க, திலித் ஜெயவீர, அஜித் பி பெரேரா, சாகல் ரத்நாயக்க, வஜிர அபேவர்தன உள்ளிட்ட பலரும் ரணில் விக்ரமசிங்கவை நேற்று தினம் சென்று பார்வையிட்டிருந்தார்கள். இந்நிலையில் நண்பகலுக்கு பின்னரான காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவை தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கான நடைமுறைகள் பூரணமாக இருந்தன. அதனையடுத்து நோயாளர் காவு வண்டியில் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர் சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையில் ரணில் விக்ரமசிங்கவினுடைய நோய் நிலைமைகள் சிறைச்சாலை அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து வீட்டிலிருந்து அவருக்கான உணவை கொண்டு வருவதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளதான செய்திகள் இங்கே பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நூற்று அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் இவ்வாறு அரசு நிதியை அவர் முறைகேடாக பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் அவருக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விரிவான தகவல் இங்கே வந்திருக்கிறது. எனவே முன்னாள் ஜனாதிபதி, அவர் மனைவி, பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேரா, ஒரு வைத்தியர் மற்றும் போலீஸ் அதிகாரி உட்பட பத்து பேர் இந்த பயணத்தில் பங்கேற்றதாகவும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அழைப்பின் பேரில் அவர் இந்த பயணத்தில் பங்கேற்கவில்லை. இதற்கான நிதியை ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க அங்கீகரித்திருக்கிறார். இந்த குற்றத்தில் அவர் ஒரு முக்கிய சந்தேக நபராக அடையாளம் கண்டு காணப்பட்டிருக்கிறார். மேலதிக சொலிசிட்டர் அவர்கள் இவ்வாறு மேலும் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதே போல இந்த விவாதத்தின் போது நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த பிணை கோரிக்கைக்கான வாத பிரதிவாதங்களின் போது மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் அவர்கள் சில விடயங்களை சுட்டிக்காட்டினார். இந்த ஒன்றைய நாள் சுற்றுப்பயணத்தின் போது வாகனங்களுக்காக நான்கு லட்சத்து நாற்பத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்து நூற்று அறுபது ரூபாவும், வாகன முற்பணமாக கிட்டத்தட்ட ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாகும், உணவு மற்றும் பானங்களுக்காக ஒன்று தசம் மூன்று மில்லியன் ரூபாவுக்கும் மேற்பட்ட தொகையும், ஹோட்டல் வசதிகளுக்காக கிட்டத்தட்ட மூன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாய் மற்றும் விமான நிலையத்தில் விருந்தினர்களுக்கான இடத்தை முன்பதிவு செய்வதற்காக ஆறாயிரம் பவுன்கள் செலவிடப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது.
කාර්යාලය අතර ලිපි හුවමාරුවක් සිද්ධ වෙලා තිබුණා.
இந்த சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற போலீஸ் அதிகாரிகளின் போலீஸ் திணைக்களத்தினால் முப்பத்தி ரெண்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று நான்கு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதோடு சந்தேக நபரின் தனிப்பட்ட செயலராக செயற்பட்ட திருமதி சாண்ட்ரா பெரேராவுக்கு முப்பத்து ஒன்பது முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்
අවස්ථාවල හැම ලිපියකම සඳහන් වෙලා තිබුණේ මේක පුද්ගලික සංචාරයක් කියන එක. මේ සංචාරය තුළ වැඩසටහන් විස්තරයක් තියෙනවා. රාජතාන්ත්‍රික හමුවීම් හෝ සම්බන්ධතා කිසි දෙයක් මේ වැඩසටහන් විස්තරය තුළ.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும்
செலுத்தப்பட்டதாகவும் மேலதிக சொலிசிட்டர் அவர்கள் நேற்று தினம் நீதி நேற்று முன்தினம் நீதிமன்றில் வாதிட்டிருந்தார். அப்போது ஜனாதிபதி செயலாளர் வெளியிட்ட சுற்றறிக்கையில் நாட்டில் நிலவும் பொருளாதார சிக்கல்களை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய செலவுகளுக்கு மட்டுமே நிதியை செலவிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டதாகவும் கூடுதல் இந்த விடயத்தில் மேலும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. நாடு முழுவதும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி ஒரு டொலரை கூட கண்டுபிடிப்பது கடினமாக இருந்த நேரத்தில் ஆட்சியாளரான சந்தேக நபர் தனது தனிப்பட்ட பயணத்துக்காக இவ்வாறு நிதியை செலவிடுவது முற்றிலும் தவறானது என்பதாகவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் நேற்று தினம் நீதிமன்றில் இவ்வாறு வாதங்களை முன்வைத்த இந்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன அவர்களும் இதன்போது தங்களுடைய வாதங்களை முன்வைத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இது தொடர்பாக அவர் கருத்துக்களை முன்வைக்கின்ற போது தனது கட்சிக்காரர் முன்னாள் ஜனாதிபதி என்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு அவரை காவலில் வைக்க முடியுமா என்ற கேள்வி எழுப்புகிற எழுப்புகிறது என்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு சந்தேக நபரை பிணையில் விடுவிக்க உத்தரவிடுமாறும் ஜனாதிபதி வழக்கறிஞர் அனுஜ பிரேமரத்ன அவர்கள் மேலும் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்திருந்தார். எனவே இந்த வழக்கில் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தனது வாதங்களை முன்வைத்த போது பாதுகாப்புக்காக ஆஜரான வழக்கறிஞர் குணரத்ன வணிநாயக்க தலையீட்டு அறிக்கைகளை வெளியிட்ட போது இரு வழக்கறிஞர்களுக்கும் இடையே அவ்வப்போது சூடான வாதங்கள் இடம்பெற்றன. இதனால் பல சந்தர்ப்பங்களில் நீதவான் தலையிட்டு நிலைமையை சமாளிக்க வேண்டிய நிலைமை அங்கு உருவானதான விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காலம் இருதரப்புக்கும் இடையில் கடுமையான சட்டமாதிபதிகள் சார்பாக அவருக்கு பிணை வழங்குவதை கடுமையாக ஆட்சேபித்திருக்கிறார்கள். அதே போல இவருடைய சட்டத்தரணிகளும் இவருக்கு பிணை வழங்க வேண்டியதன் கோரிக்கை தொடர்பான விடயங்களை முன்வைக்க இரு தரப்புக்கும் இடையில் கடுமையான வாக்குவாதங்கள் இந்த கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கிறது இரவு நிலையில். எனவே அதன் போது நீதிபதி தலையிட்டு இந்த இருதரப்பு வாதங்களையும் சமாளித்து அவர்களை அமைதிப்படுத்தி மீண்டும் தங்கள் தரப்பு நியாயங்களை சொல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று முன்தினம் மதியம் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது அவரது அரசியல் நண்பர்கள் பலர் நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருந்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதற்கான அவர்களில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ், parliament உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, வஜிர அபேவர்தன, சாமர சம்பத் தசநாயக்க மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் ஆகியோரும் இங்கே நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருந்தார்கள். தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு சிலர் அடாவடியாக நடந்து கொண்டதை காண முடிந்தது. ஆனால் காவல்துறை மற்றும் கலவர கலவர கட்டுப்பாட்டு பிரிவு அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த விடயங்கள் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே இவ்வாறு இருக்க அவர் இவ்வாறு நீதிமன்றத்தினால் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னர் அவர் சிறைச்சாலை கடை செல்லப்பட்டு அங்கிருந்து பத்து நாற்பது மணி அளவில் சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனவே அங்கு அவருக்கு உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட்டு அதே போல அவருக்கான நீரிழிவு நோய் தொடர்பான விவகாரங்கள் முக்கியமாக பிரச்சனையாக மாற அவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு நேற்று மதிய பொழுதில் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். எனவே அவருடைய அவரை அடிக்கடி கண்காணிப்பதற்காக அவர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருப்பதான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.